ஓம் சர்க்குருவே சரணம். எல்லாம் நீயே. ஓம் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி போற்றி. இடும்பன்மலையில் சித்தி பெற்ற மகா குருவே போற்றி போற்றி. ஓம் kanakanpatty பழனிசாமி சித்தரையா போற்றி போற்றி. திருப்பூர் யான சபையில் அமர்ந்து எங்களை வாழ வைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் பரம்பொருளை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நற்பவின் குடும்பத்தினர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் சரவணகுமார். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் வசித்து வருகின்றேன். எங்கள் குடும்பம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள். என் அப்பா சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். எங்கள் அம்மா தான் அனைவரையும் பாதுகாத்து வந்தார். எனக்கு 3 சகோதரிகள், ஒரு அண்ணன். சகோதரிகள் அனைவருக்கும் திருமணம் நடந்துவிட்டது. அண்ணனுக்கும் எனக்கும் திருமணம் நடைபெறாமல் இருந்தது. அண்ணனுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் திருமணம் செய்து வைக்க வேண்டாம் என்று கூறிவிட்டனர். ஆதலால் எனக்கும் திருமணம் செய்ய விருப்பம் இல்லாமல் இருந்தது. எனக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீகம், சித்தர்கள் வழிபாடு மிகவும் பிடிக்கும். நான் பல தெய்வங்களையும் சித்தர்களையும் வணங்கி வந்தேன். நான் குறிப்பாக பழனி முருகன் என் இஷ்ட தெய்வம். ஒரு நாள் பழனி அருகில் உள்ள kanakanpatty சித்தர் ஜீவசமாதிக்கு சென்றிருந்தேன். அதன் பிறகு ஐயாவை தீவிரமாக வணங்க ஆரம்பித்தேன். அப்பொழுது ஐயாவின் வாட்ஸ்அப் குழு ஒன்றில் இணைந்தேன். அப்போது அந்த குழுவில் புதிதாக பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சர்மிளா அக்கா என்பவர் இணைந்தார். அவர்களின் கோரிக்கை மற்றவர்களை காட்டிலும் நேர்மையாக இருந்தது. மேலும் சர்மிளா அக்கா விடம் என்னுடைய குடும்ப கஷ்டங்களை கூறினேன். அவர்கள் என்னை நற்பவி வாட்ஸ்அப் குழுவில் இணைத்தார். மேலும் நற்பவி வாட்ஸ்அப் குழுவானது கஷ்டப்படும் அனைவருக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்யும் குழுவாக இருந்தது. எனக்கும் அந்த குழு மிகவும் பிடித்திருந்தது. மேலும் நற்பவி குழுவில் உள்ள அனைவரும் அவரவர் கஷ்டங்களை கூட்டு பிரார்த்தனை கோரிக்கைகளை வைப்பார்கள். அதுபோல எனக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். ஒரு சில நாட்களில் எனக்கும் பழனி அருகில் பெண் பார்த்தனர். என் குடும்பத்திற்கும் பெண் வீட்டார் குடும்பத்திற்கும் பிடித்துவிட்டது. உடனே போன வருடம் ஜனவரி மாதம் அந்த பெண்ணை நிச்சயம் செய்தோம். அதன் பிறகு இரு வீட்டாருக்கும் பல பிரச்சனைகள் வந்தது. எனக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். பிறகு உடல்நலம் சரியாக வீட்டிற்கு வந்தேன். அவ்வப்போது மறுபடியும் சொந்தக்காரர்களிடமும் பல பிரச்சனை, பெண் வீட்டாரிடமும் பிரச்சனைகள் பல சந்திக்க நேரிட்டது. கடைசியாக இதற்கு மேல் திருமணம் நடைபெறாது என்று இரு குடும்பமும் நினைத்துவிட்டோம். பிறகு நான் அடிக்கடி kanakanpatty பழனிசாமி சித்தர் ஐயா ஜீவசமாதிக்கு சென்று வேண்டிக் கொண்டும் வந்து கொண்டிருந்தேன். பிறகு எனக்கு நற்பவி குடும்பத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை கோரிக்கை வைத்து கொண்டு வந்த சர்மிளா அக்கா, சூர்யா அண்ணன் ஆறுதல் கூறினார்கள். அதன் பிறகு ஒரு ஆண்டு காலம் ஆகி வருகின்ற பிப்ரவரி 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் 20ஆம் தேதி பழனி திரு ஆவினன்குடியில் திருமணம் நடைபெற இருக்கின்றது.
ஆகையால் narpave குடும்பத்தினர் அனைவரும் இத்திருமணத்தில் கலந்து கொண்டு எங்களை ஆசீர்வதிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது திருப்பூர் யான சபைக்கு திருமண அழைப்பு வைக்க வந்துள்ளேன். எனக்காக narpave குடும்பத்தில் பிரார்த்தனை செய்த சர்மிளா அக்கா, சூர்யா அண்ணன், வினோதா அக்கா, செல்வமணி அக்கா, சுதா அக்கா, கருப்பசாமி அண்ணன், தனலட்சுமி அக்கா, நண்பர் கோவிந்தன் மற்றும் குழுவில் பயணிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்பிக்கை உள்ளவனுக்கு நம்பிக்கை ஆனவன்டா சாமி என்பது ஐயனின் வாக்கு. ஆகையால் ஐயாவிடம் அனைவரும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை வையுங்கள். ஐயா பார்த்து கொள்வார். ஓம் சர்க்குருவே சரணம்.